அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்கள். இந்த வீடியோவில் நாம் கோட்டை மாரியம்மன் கோவில் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோட்டை மாரியம்மன் கோவில்ன்றது சேலம் மாநகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது. சேலத்தில் அமைந்துள்ள எட்டு மாரியம்மன் கோவில்களில் கோட்டை மாரியம்மன் கோவிலே பெரியது. இதனாலேயே இது கோட்டை பெரிய மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறது. சேலத்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குவதால் எட்டு பேட்டைகளை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என்ற சிறப்பு பெயரும் இந்த சன்னதிக்கு உண்டு. இந்த கோவிலுடைய வரலாறை பற்றி பார்க்கலாம். சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேர நாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் ஆண்ட காலத்தில் இப்போது கோட்டை என்று சொல்லும் இடத்தில் ஒரு கோட்டை அமைத்து ஆட்சி செய்த போது இந்த மாரியம்மன் கோயிலையும் ஒரு பெருமாள் கோயிலையும் அமைத்தார்களாம். இந்த அம்மன் கோயிலை கோட்டை வீரர்கள் எல்லாம் ஒரு காவல் தெய்வமாக வணங்கி வழிபட்டுட்டு வந்தாங்க. கோட்டையில இருந்த வீரர்களுக்கு மாரி காவல் தெய்வமாக இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த கோட்டை இல்லை. கோட்டை இருந்ததற்கு அடையாளமாக கோட்டை மேடு என்ற பகுதி மட்டுமே இன்னைக்கு இருக்கு. இந்த கோட்டையில அமைந்த இக்கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. கோட்டைக்கு காவல் தெய்வமாக இருந்ததால் கோட்டை பிறக்கையிலேயே கூட பிறந்த பெரியமாரி, சேலம் பிறக்கையிலேயே சேர்ந்து பிறந்த பெரியமாரி என்ற சின்னப்ப கவுண்டரின் பாடல்கள் மூலம் தெரிய வருகிறது. இந்த கோட்டைக்குள் இருந்த அம்மனை திருமணி முத்தாரின் அருகில் சேலம் கணக்கர் தெருவில் இருக்கும் தி கனகசபை முதலியார், சிவசங்கர முதலியார் ஆகியோரும் இப்போதிருக்கும் இடத்திற்கு இடமாற்றம் செய்து கோயில் அமைத்து கும்பாபிஷேகம் செய்தார்களாம். அப்போது திருமணி முத்தாற்றிலிருந்து அம்மன் அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்திருக்காங்க. கோட்டை மாரியம்மனை தரிசிக்க சுற்றிலும் இருக்கிற ஊர்களிலிருந்து பக்தர்கள் வந்து தங்குவதற்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு தாது வருடம் சித்திரை மாதம் தர்மசத்திரம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. இந்த தர்மசத்திரம் தான் கோயிலின் அலுவலகமாக செயல்பட்டுட்டு வந்தது. இந்த கட்டிடம் பழுதடைந்து இடியக்கூடிய நிலையில அதை இடிச்சிட்டு அறநிலையத்துறை ஆணையர் அவர்களின் அனுமதியின் பேர்ல அலுவலக கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு எண்பத்தி ஒரு அடி உயர ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றதுங்க. இந்த மாரியம்மனின் திருக்கோலத்தை பத்தி சொல்லணும்னா, மாரியம்மனின் சிரசுல சுவாலை கிரீடம் அக்னி ஜுவாலையுடன் ஒளி வீசிக் கொண்டிருக்கு. அக்கிரீடத்தில் நாகம் படம் எடுத்திருக்கிறது போன்ற அமைப்பு இருக்கு. நான்கு கரங்களுடன் அன்னை விளங்குகிறாள். வலது மேற்கரத்தில் நாக உடுக்கையும் டமருகம் சொல்லக்கூடிய நாக உடுக்கையும், இடது மேற்கரத்தில் பாசமும் மற்றும் வலது கீழ்கரத்தில் திரிசூலமும் இடது கீழ்கரத்தில் கபாலமும் ஏந்தி வீற்றிருக்கிறாள். அன்னை வலது காலை தொங்க விட்டுக் கொண்டு இடது காலை மேல் யோகாசனமாக மடித்து வைத்துக் கொண்டு சிவ சக்தியாக ஈசான திசை நோக்கி அன்பும் கருணையும் ததும்பும் வடிவமாய் ஆனந்தம் பொங்கும் புன்முறுவல் முகத்தினை உடையவளாய் வீற்றிருந்து தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு அருளாசி செய்து வருகின்றாள்.
ஆடி பெருந்திருவிழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சேலம் மாநகரத்தில் நடைபெறும் மிகப்பெரிய விழா. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு பூச்சாட்டலுடன் விழா தொடங்கி இருபத்தி இரண்டு நாட்கள் நடைபெறும். இந்த பூச்சாட்டுதலின் போது சேலத்தில் உள்ள ஏனைய ஏழு மாரியம்மன் திருக்கோயில்களுக்கும் இங்கிருந்துதான் பூ எடுத்துச் சென்று அந்தந்த மாரியம்மன் திருக்கோயில்களில் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பண்டிகையின் போது கோட்டை பெருமாள் என்று அழைக்கப்படும் அழகிரிநாத சுவாமி திருக்கோயிலிலிருந்து தங்கையான கோட்டை மாரியம்மனுக்கு சீர்வரிசைகள் இன்றளவும் கொண்டு வரப்படுகிறது. இது தொன்று தொட்டு நடந்து வரும் அற்புத நிகழ்ச்சி. இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னைக்கு நெய்வேத்தியம் படைக்கப்படுவதில்லை, மாறாக ஊட்டி விடப்படுகிறது. இந்த மிகப்பெரிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பொங்கல் வைபவத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன சொந்தங்களே, கோட்டை மாரியம்மன் கோவிலை பத்தி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நாம வலங்கை மாரியம்மன் கோயிலை பத்தி தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சேலத்துல இருந்து அப்படி வந்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம், தமிழ்நாட்டுல திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான்ல கும்பகோணம் டு ஆலங்குடி சாலையில கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு இந்த வலங்கை மாரியம்மன் கோவில். இந்த கோயில் முன் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை, திருச்சுற்று ஆகிய அமைப்புகளோடு விளங்குதுன்னு சொல்லலாம் இந்த கோவில். மகா மண்டபத்தோட தென்பகுதியில விநாயகர் சிலையும், வடபகுதியில கீழ்ப்புறம் இருளன், பேச்சியம்மன், வீரன், வீரனுடைய தேவியர் ஆகியோரின் சுதை சிற்பங்கள் இருக்கு. அர்த்த மண்டபத்துல உற்சவ திருமேனிகள் இருக்காங்க. கருவறை சதுர வடிவில் இருக்கு. இதன் மேல் விமானம் இருக்கு. கோயிலின் தெற்குல குளம் இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட அமைப்புங்க. இந்த கோயிலோட மூலவராக யார் இருக்காங்க தெரியுமா? சீதளா தேவி மகாமாரியம்மன் அமர்ந்த நிலையில நாற்கரங்களுடன் இருக்கிறாங்க. வலது மேற்கரத்துல உடுக்கை, இடது மேற்கரத்துல சூலம் இருக்கு. வலது கீழ்கரத்துல கத்தி, இடது கீழ்கரத்துல கபாலம் இருக்கு. இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு வீர சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறாங்க இந்த அம்மன். இரு தோள்களின் மீதும் இரு நாகங்கள் இருக்கு. அவர் பாடை கட்டி மாரியம்மன் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. சரி, இங்க நடக்கிற திருவிழாக்கள்னு பார்க்கும்போது ஆவணி, பங்குனி ஆகிய இரு மாதங்கள்லயுமே மாரியம்மனுக்கு திருவிழா நடைபெறுது. ஏழு நாட்கள் விழா நடைபெறும். எட்டாம் நாள் புகழ்பெற்ற பாடை திருவிழாவும் ஒன்பதாம் நாள் புஷ்ப பல்லக்கும் சிறப்பாக ஆண்டுதோறும் நடைபெற்றுட்டு வருது. ஆவணி மாதத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விழா நடைபெறுது. ஆவணி மாதம் இறுதி ஞாயிற்றுக்கிழமை தெப்ப திருவிழா நடைபெறும். பங்குனி திருவிழா பங்குனி முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி நடைபெறும். ஆடி மாதமும் இதற்கு மிகச்சிறப்பான விழாக்கள்லாம் இருக்கு. சரி, அடுத்ததா பாடைக்காவடி ஏன் எடுக்கிறாங்க? நோயால பாதிக்கப்பட்டவங்க நோயால பாதிக்கப்பட்டவங்க அம்மன் கிட்ட வேண்டி தன்னோட நோயை குணமடைஞ்சதும் இந்த கோயிலுக்கு பாடைக்காவடி எடுக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க. நேர்த்தி கடனா பண்றாங்க.
அதன் அடி அதன் அடிப்படையில பங்குனி பெருந்திருவிழாவின் எட்டாம் நாள் பாடைக்காவடி திருவிழா அப்போ பக்தர்கள் பாடைக்காவடி எடுத்து வந்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்திட்டு வருவாங்க. அப்போ நோயிலிருந்து குணமடைந்தவர்களை ஆற்றில குளிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய நெற்றியில திருநீர் பூசி பச்சை பாடையில படுக்க வச்சு உறவினர்கள் நான்கு பேர் சுமந்துட்டு வருவாங்க. ஒருத்தர் முன்னால் தீச்சட்டி ஏந்தி வர வலங்கைமான் நகரின் முக்கியமான வீதிகளின் வழியாக பாடைக்காவடி கோயிலை வந்து சேரும். அதனைத் தொடர்ந்து கோயிலை பாடைக்காவடி மூன்று முறை வலம் வரும். பிறகு கொடிமரத்தின் முன்பாக பாடைக்காவடி இறக்கி வைக்கப்படும். பூஜாரி பாடையில படுத்திருக்கிறவங்களுக்கு திருநீர் பூசி அவரை எழச் செய்வார். இதைத் தொடர்ந்து பாடைக்காவடி எடுத்தவர் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து தன் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார். இந்த விழா அப்போ நூற்றுக்கணக்கானோர் பாடைக்காவடி எடுப்பாங்க. குழந்தைகள் தொட்டில் காவடியில சுமந்து வரப்படுவாங்க. இந்த திருவிழா அப்போ தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில இருந்தும் வெளிநாட்டில இருந்தும் பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. நூற்றுக்கணக்கானோர் பாடைக்காவடி எடுத்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்தியிருக்காங்க. இதனாலதான் பாடைக்காவடி திருவிழான்னு இந்த விழாவை அழைப்பாங்க. பாடைக்காவடியோட ரத காவடி, அழகு காவடி, பக்க அழகு காவடி, பால் அழகு காவடின்னு பல வகையான காவடிகள் காலையில இருந்து வந்துகிட்டே இருக்கும். இதே நாள்ல செடில் சுற்றும் சிறப்பு நிகழ்ச்சியும் நடைபெறும். அடுத்ததா வலங்கைமானின் தனிச்சிறப்பா ஒன்பதாம் நாளான மஞ்சள் நீராட்டு விழா அன்னைக்கு இரவு வீடுதோறும் மீன் சாப்பிடுவாங்க. விருந்தினர்களுக்கும் அன்னைக்கு மீன் உணவு வழங்கப்படும். இதை மீன் திருவிழான்னு சொல்லுவாங்க. அடுத்ததா மூணாவது நாட்களா யாகசாலை பூஜைகள் நடந்து நிறைவு பெறும் இல்லையா? தொடர்ந்து தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் மற்றும் செப்பு கலசங்கள் முக்கிய வீதிகள்ல வழியே ஊர்வலமா எடுத்துச் செல்லப்பட்டு அம்மன் சன்னதியில வைக்கப்பட்டிருக்கும். யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து பனிரெண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை அன்று இந்த கோயிலோட குடமுழுக்கும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதுங்க. என்ன சொந்தங்களே, வலங்கை மாரியம்மன் கோயிலுடைய வரலாறை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.